பட்டியலின சகோதர சகோதரிகள் 12 பேர், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து. இது சமூக நீதி இல்லைங்களா? அண்ணன் திருமாவளவன் அவர்களே, சமூக நீதி இல்லையா? எத்தனை நாளைக்கு போய் பேச சுத்திட்டு இருப்பீங்க? 11 அமைச்சர்கள் பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்களுக்கு நம்முடைய மந்திரி சபையிலே அமைச்சர்களாக பொறுப்பில் இருக்கின்றார். இது உண்மையான சமூக நீதி. நீங்கள் சொல்வது பொய்யான சமூக நீதி. நீங்கள் திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டு ஒருவேளை நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சா இப்ப 5 வருஷமா பண்ண அதே வேலையத்தான் திரும்ப பண்ணுவார். எதிர்கட்சி நாற்காலியில 40ல 1, இருக்கக்கூடிய கூட்டணியிலே அவருக்கு மரியாதை இல்லை. அப்படித்தான் திருமாவளவன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். நான் சிதம்பரத்துக்குள்ள வரும் பொழுது எல்லா மக்கள் முகத்துல ஒரு புன்னகைங்க. அப்பா, இந்த டைம் திருமாவளவன் தோற்று விடுவார்கள் என்ற புன்னையா முழு சிதம்பரமும் பார்த்து கொண்டே வருகின்றேன். இந்த முறை அவர் தோற்று விடுவார்.